அனைவருக்கும் இனிய வணக்கம். கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை எல்லாவற்றையும் கவிதையிலேயே சொல்லிவிட முடியும் என்று நம்பினார். அது கதையில் வரக்கூடியதாக இருந்தாலும் சரி, அல்லது வேற இலக்கிய உத்திகள் அனைத்தையும் கவிதைக்குள்ளே கொண்டு வந்தே சொல்லிவிட முடியும் என்று நம்பியவர். அதை போலவே அவர் எழுதிய பெரும்பான்மையை கவிதையிலேயே தந்தவர். கவிதை என்று சொல்லுகிற போதே அதை என்ன சொல்லுவார் என்றால், உள்ளத்து உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதை என்று சொல்லுவார். வலம்புரிஜான் ஒரு இடத்திலே கவிதை பற்றி சொல்லுகிற போது சொல்லுவார், எப்போதும் வருவதல்ல கவிதை. சில பேர் உடனே அப்படியே உட்கார்ந்து எழுதிடுவாங்க, அதுக்கு பேர் ஆசுகவின்னு பேர். ஆனால் வலம்புரிஜான் சொல்லுகிறார், எப்போதும் வருவதல்ல கவிதை, எப்பொழுதோ வருவது கவிதை. நினைத்தால் வருவதல்ல கவிதை, நெஞ்சம் கனத்தால் வருவது கவிதை என்று சொல்லுவார். கவிதையை உள்ளத்து உள்ளது கவிதை என்று சொன்னவர் நம்முடைய கவிமணி அவர்கள். அவர் கவிதையிலே எல்லா சமூக கருத்துக்களையும் சொல்லுகிற நிலையில் இருந்தார். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பெண்களை உயர்த்தி பாடுகிற அந்த தன்மையை அவருடைய கவிதைகள் தந்தன. ஓடும் உதிரத்திலே வடிந்தோடும் கண்ணீரில் தேடி பார்த்தாலும் ஜாதி தெரிவதுண்டோ என்று சாதியற்ற சமூகத்துக்கான ஒரு விதையாக சாதியற்ற ஒரு நிலையை தன்னுடைய கவிதையின் மூலம் சாதிக்க துடித்தவர். பிறப்பினால் எவருக்கும் உலகில் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் செய்கை வேண்டுமப்பா என்று சொல்லி பக்குவப்படுத்தியவர். பாரதியாரை பற்றி அவருக்கு ஒரு மாபெரும் ஈடுபாடு உண்டு. ஏதாவது மா சொன்னால் அப்படியே சிலாகித்து போவார். பாட்டுக்கொரு புலவன் பாரதியடா, அவன் பாட்டை பன்னொருவன் பாடினானடா, கேட்டு கிறுகிறுத்து போனேனடா, அந்த கிறுக்கல் உளர்மொழி பொறுப்பாயடா. அந்த கிறுக்கல்ல கூட நான் ஏதாவது தப்பு தவறாக உளறிட்டேன்னா அதை கூட நீ பொறுத்துக்கடா என்று சொல்லுகிற அந்த கவிதை நுட்பம். பாரதிதாசனோடு இவருக்கு ஒரு நல்ல பழக்கம் உண்டு, உறவு உண்டு. பாரதிதாசன் ஒரு முறை கவியரங்கத்துக்கு வந்திருந்த போது இவர் பா இவர் சொன்னார், புதுச்சேரியிலிருந்து கவிதை பாடும் கிளி ஒன்று வந்திருக்கிறது, சூழல் அறிந்து பேசினால் நலமாயிருக்கும் என்று சொன்னார். ஏனென்றால் பாரதிதாசனிடம் நீ இப்படித்தான் கவிதை படிக்க வேண்டும், இவ்வளவு நேரத்துக்குள் படிக்க வேண்டும் என்று சொன்னால் கோபமாகி விடுவார். எனவே அந்த கோபத்துக்கு ஆளாகிவிடக்கூடாது என்பதற்காக கவிமணி அதை கொஞ்சம் நயமாக சூழல் அறிந்து பேசினால் நலமாயிருக்கும் என்று சொன்னார். ஆனால் அதற்கே பாரதிதாசன் பொங்கி போய் சொன்னார், யார் என்ன நடவடிக்கை எடுப்பார்கள், புதுச்சேரிக்காரன் கை பூப்பறித்து கொண்டாயிருக்கும் பார்ப்போம் என்று சொன்னார். சிலேடையாக பேசுவது, யதார்த்தமாக பேசுவது, இதுவெல்லாம் அவருக்கு கைவந்த கலைகள். அந்த பக்கத்துக்கு யார் வந்தாலும் அவர்களோடு அவர்கள் போய் க கவிமணியினுடைய வீட்டிலிருந்து கொஞ்ச நேரம் பேசிவிட்டு வருகிற அளவுக்கு எல்லோரிடமும் பழகி இருக்கிறார். ஒரு முறை ஒரு முறை நாதஸ்வர வித்துவான் திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை அந்த பகுதிக்கு போய் அவருடைய வீட்டுக்கு போய் அவரோடு பேசி கொண்டிருந்து விட்டு வந்திருக்கிறார். அப்போது ஒரு தேநீர் கொடுத்திருக்கிறார்கள். அந்த தேநீரை கையில் எடுத்ததும் ரொம்ப சூடாக இருந்ததும் அவர் என்ன செய்வதென்று யோசிக்க கவிமணி சொன்னாராம், டீயை கொஞ்சம் ஊதி குடிங்கள் என்று சொன்னாராம். நீங்கள் தான் ஊதுவதில் வல்லவராயிற்றே என்று நாதஸ்வரம் ஊதுவதை தன்னுடைய சிலேடையாக அவர் சொல்லி சிந்திக்கவும் சிரிக்கவும் வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, கடைசி காலத்தில் அவருக்கு தோல் நோய் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டார். ரொம்ப கஷ்டப்பட்டு கடைசி ஒரு மூன்று நான்கு ஆண்டு காலம் மேலெல்லாம் கொப்பளங்கள் மாதிரி வந்துவிடும். அதற்கு என்னென்னவோ வைத்திய முறைகள் எல்லாம் அவரும் சித்த வைத்தியத்தில் செய்து பார்த்தார். என்றாலும் கூட சரியான அந்த உடல் நலம் இல்லை. ஆனால் அதை கூட நயமாக அவர் பாடிய விதம் இருக்கிறது பாருங்கள். முத்து பவளம் முழுவயிர மாணிக்கம் பத்தியொலு வீசும் பதக்கமெல்லாம் சித்தன் சிரங்கப்ப ராயன் சிறியேன் எனக்கு தரம் கண்டு தந்த தனம். இவருடைய தகுதி என்னன்னு பார்த்துட்டு அதுக்கு ஒரு பேர் வைக்கிறார், சிரங்கப்ப ராயன். இவருடைய தகுதி அறிந்து இவருக்கு அந்த சிரங்கை கொடுத்தாராம். தனக்கு தரப்பட்டிருக்கிற அந்த சிரங்கை கூட அவர் எப்படி பார்த்தார் என்கிற அந்த நயம். நாமக்கல் கவிஞர் இவருடைய கவிதையை பற்றி சொல்லுகிற போது சொல்லுவார், தேசிய விநாயகனின் கவிப்பெருமை தினம் கேட்பது என் செவிப்பெருமை என்று நாமக்கல் கவிஞர் சொல்லுவார். கவிகளுள் இவர் ஒரு மணி என்றால் மனிதருள் இவர் ஒரு மகான் என்று ஒரு கவிஞர் சொல்லுவார். இயற்கையை பாடுகிற போது இயற்கையை பாடுகிற போது பாடுவார், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி, அம்மா என்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, மடி முட்டி குதிக்குது கன்றுக்குட்டி, நாவால் நக்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கன்றுக்குட்டி, முத்தம் கொடுக்குது வெள்ளை பசு, மடி முட்டி குடிக்குது கன்றுக்குட்டி. ஒரு பசுங்காம் மாட்டையும் கண்ணுக்குட்டியையும் வச்சிருந்து பார்த்தோம்னா அதுக்கு அப்படியே செய்யக்கூடியதை கவிதையாக கொண்டு வந்து கொடுத்திருக்கிற நுட்பமும் அந்த வகையும் இருக்கிறதே, அது கவிமணிக்கு மட்டுமே சாத்தியமோ என்று எண்ண தோன்றுகிற அளவுக்கு அற்புதமாக இருக்கிறது. இயற்கையை இயற்கையை ரசித்து ரசித்து பாடிய கவிஞர் என்று சொன்னால் அது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அவரினுடைய அந்த உடல் நலம் குறித்து சொல்லுகிற போது உடம்பு ரொம்ப மோசமாகி மேலெல்லாம் புண்ணா இருக்கிற அந்த நிலையில சொல்றார், செந்தில் குமரா திருமால் மருகா என் சிந்தை குடிகொண்ட தேசிகா, சொந்த இம்மெய்யில் சிறங்கை விடியுமட்டும் சொரிய கையிரண்டும் போதாது கான். ராத்திரிலாம் சொரிஞ்சிக்கிட்டே இருக்கேன், எனக்கு ரெண்டு கை பத்தலையே, எனக்கு இன்னும் கை இருந்தா கூட அப்படின்னு கேட்பதை போல செந்தில் ஆண்டவரை பற்றி எழுதிய அந்த கவிதை, கவிஞன் சோகத்திலும் கவிதையாலேயே அழுதிருக்கிறான் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. அவரினுடைய ஒவ்வொரு கவிதையும் எளிமையானதாகவும் இனிமையானதாகவும் பொருளாழம் மிக்கதாகவும் இருக்கிறது என்பதுதான் தமிழுக்கு கிடைத்திருக்கிற மாபெரும் பெருமை, சிறப்பு, வரவு. தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.